சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம் இன்று உன் மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு வேலையை பார் விரைவில் என் வாழ்வில் அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும் அது எப்படி சரியாகும் அப்பா என்று சரியாகும் வழிகளை பற்றி எல்லாம் நீ ஆராய வேண்டாம் நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும் ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும் அது எப்படியும் சரி செய்துவிடும் உன் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும் உனக்கு எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம் பயம் குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்க கற்றுக்கொள் நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன் விரைவில் அதிசயம் நடக்கும் ஏற்படப் போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லி கொண்டே இரு நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இருங்கள் உங்கள் வார்த்தைகள் நம்பிக்கையான உணர்வுகள் சந்தோஷமான எண்ணங்கள் போதும் எல்லாவற்றையும் உங்களின் நேர்மறையான சக்தி சக்தி இந்த காட்டிலும் வாய்ந்தது என்பதை மட்டும் உணருங்கள் ஒரு நாளும் எடுக்க நினைத்த முயற்சியில் இருந்து விடுபட நினைக்காதே முழுவதுமாக அதில் ஈடுபடு எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு எல்லா இடங்களிலும் துரதிருஷ்டம் உன்னை துரத்துகிறது என்று நீ எண்ணுகிறாய் அது முற்றிலும் தவறான எண்ணம் உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த முடிவுகள் தான் இந்த நிலைக்கு எழுத்து சென்று விட்டன கவலை வேண்டாம் எல்லாம் முடிவுறும் நம்பிக்கையோடு செயல்படு எப்போது என்ன நடக்குமோ என்கின்ற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே உனக்கு நான் ஒன்றை கூறுகிறேன் கேள் உன் கண்ணீரை வீணாக்காதே உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் அவர்களுக்கு தெரிவதில்லை நீ அவர்களை பற்றியே யோசித்து மனசோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கமாகிறது அப்படிப்பட்டவர்களிடமிருந்து இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை அவர்களே உன் உன்னை வரும் உதவி செய் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றியுள்ளாய் ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உன்னுள் அனுமதி அளித்துள்ளாய் யாரும் இல்லை என்று புலம்புகிறாய் அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம் அதனால்தான் யாரிடமும் எதிர்பார்க்காதே உன்னிடத்தில் என்ன இல்லை அறிவா திறமையா குணமா இவற்றுள் எல்லாம் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது நீ ஏங்கும் அன்பு யாரிடம் எல்லோர் முன் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக அவர்கள் அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போவதை என்னால் தாங்க இயலவில்லை எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்காக சில நிகழ்வுகளை உன் முன் நிறுத்தினேன் இனிமேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன் உன் கண் போலியாக அன்பு கொண்டிருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்க போகிறேன் ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்க போகிறார்கள் அது நடக்கத்தான் போகிறது உன் வாழ்வில் தொழிலில் சருக்கல்கள் கஷ்டங்கள் சந்தித்து உள்ளாய் என்றால்

வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும் அதனால் எல்லாம் சரியாகிவிடும் எதற்கும் கலங்காதே அஞ்சாதே மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்துபவன் நான் உன்னை நிச்சயம் அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன் நீ விரும்பிய அத்தனையும் உனக்கு வழங்க போகிறேன் எதற்காக காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை தட்டப் போகிறது விட்டுச் சென்ற உறவுகள் மீண்டும் உனது அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப் போகிறது உனது வாழ்க்கையே ஒரு போராட்ட களம் அந்த போராட்டக் கலத்திலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய் நீ பட்ட வேதனைகளிலிருந்து விடுபட்டு விட்டாய் உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன் இனி உயரப் போகிறாய் அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய் நான் நடத்தி காட்டுவேன் நான் இருக்கிறேன் நம்பிக்கையோடு இரு நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு போகப் போகிறாய் பொறுமையாக இரு நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நீ என்னை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்த ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன் ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை சுமக்கிறேன் உனக்கு நான் இருக்கிறேன் இருப்பேன் என்றென்றும் உன் வேண்டுதல்கள் பழிக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மீதியை நான் பார்த்து கொள்கிறேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை